ඇවිල්ලා වොයිස් නෝට් එකක් දෙන්න.
தமிழர்கள் இருப்பதென்றால் மரியாதையாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் பிடித்து இந்தியாவுக்கு அனுப்பி விடுவோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டவர் தான் இந்த Mervyn Silva. இவர் நேற்றைய தினம் மாலை அளவிலே அதிரடியாக இந்த CID-யினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த டெய்சி பாட்டியினுடைய விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட யோசித ராஜபக்ச மற்றும் daisy paddi இணைந்து 800 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே மோசடி செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான குற்றவாளி இந்த யோசித ராஜபக்ச தான். வெறும் அம்புதான் daisy paddi என்பதை இப்போது CID தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு இந்த CIDக்கு எதிராக மஹிந்த தரப்பு இப்போது மனித உரிமைகள் ஆணைக்குழுவை நாடப் போகின்றார்கள். காரணம், 97 வயது மதிக்கத்தக்க நபரை இப்போது துன்புறுத்துகின்றார்கள் என்ற அடிப்படையில் இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Mervyn Silva நேற்றைய தினம் இரவு வேளையிலே அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த Mervyn Silva யார் என்று பார்க்கின்ற போது சர்ச்சைகளுக்கு பேர் போனவர். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய வலது கையாகவே ஒரு காலத்திலே செயற்பட்டுக் கொண்டிருந்தவர், அமைச்சராக இருந்தவர். அது மாத்திரமல்லாமல் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் தான் இந்த Mervyn Silva. அப்படி இருக்கின்ற போது இந்த Mervyn Silva தமிழர்கள் இந்த தையிட்டி விகாரை விடயத்திலெல்லாம் தமிழர்கள் பேசுகின்ற போது, குருந்தூர் மலை விடயங்கள்லாம் பெரிதாக வருகின்ற போது தமிழர்கள் வாயை மூடிக்கொண்டிருப்பதென்றால் இருக்க வேண்டும், இல்லை என்றால் பிடித்து இந்தியாவுக்கு அனுப்பிவிடுவோம் என்ற அடிப்படையிலே இந்த இனவாத பேச்சுக்களை தமிழர்கள் சார்ந்து பேசியவர். இங்கு மாத்திரமல்ல, இவர் பாராளுமன்றத்துக்குள்ளே செல்கின்றார் மஹிந்த காலத்தில் என்றால் ஒரு பதட்ட நிலை இருக்கும். காரணம், ஒரு அடிதடி அமைச்சர் என்று சொல்கின்ற அளவிற்கு இவர் செயற்பட்டவர் தான் இந்த Mervyn Silva. நேற்றைய தினம் Mervyn Silva குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் CID-யினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு CID-யிலே முன்னிலைப்படுத்தப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் எதற்காக ஏன் கைது செய்யப்பட்டார், எந்த காரணத்திற்காக என்பது இன்னும் வெளிச்சத்துக்கு வரவில்லை. ஒருவேளை இன்றைய தினம் இது சார்ந்த செய்திகள் வருகின்ற போது முழு தொகுப்பாக நான் மாலை வேளையிலே இதை வழங்க தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த டெய்சி பரட் விக்ரமசிங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த daisy paddi அல்லது daisy achchi என்று சொல்லப்படுகின்ற இந்த பெண் நேற்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். பின்னர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருந்தார். எனவே 97 வயதான இந்த நபரை ஏன் இவ்வளவு துன்புறுத்துகின்றீர்கள்? குறிப்பாக அவருக்கு 9 மணிக்கு கொடுக்க வேண்டிய காலை சாப்பாடு கொடுக்கவில்லையா? அவருடைய தாதியரை, அவரை கவனித்துக் கொள்கின்ற தாதியரை உள்ளே விடாததால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது மஹிந்த தரப்பு கொந்தளித்து எழுந்திருக்கின்றார்கள். எனவே உடனடியாக இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மீது நாங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே வழக்கு தாக்கல் செய்ய போகின்றோம், முறைப்பாடு செய்ய போகின்றோம் என்ற அடிப்படையிலே இப்போது மஹிந்த தரப்பு, குறிப்பாக இந்த ராஜபக்சர்கள் தரப்பு கிளர்ந்து எழுந்திருக்கின்றார்கள். இந்த விடயத்திலே மிக முக்கியமாக அவர் மாறாட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. 97 வயது, அவருக்கு சாப்பாடு என்ன சாப்பிட்டேன் என்று கூட தெரியாது என்ற அடிப்படையில் இருக்கின்ற அந்த பெண்ணை எதற்காக நீங்கள் கூப்பிட்டு இப்படி விசாரிக்க வேண்டும் என்பது அந்த கேள்வியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விடயம் யாரால் ஏன் விசாரிக்கப்படுகிறது பார்க்கின்ற போது இந்த சட்டமா அதிபர் தான் இந்த பெண்ணையும் குற்றவாளியாக, குறிப்பாக பண மோசடி குற்றவாளியாக யோசித ராஜபக்சவோடு இணைந்து பெயரிடும்படி குறிப்பிட்டிருந்தாராம். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது 2012 தொடக்கம் 2015க்கு இடைப்பட்ட காலத்திலே மாத்திரம் கிட்டத்தட்ட 800 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே மோசடியாக பணம் பெறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக 59 மில்லியன் ரூபாய் நிரந்தர வைப்பிலே இந்த யோசித ராஜபக்ச மற்றும் இந்த டைசி பாட்டியினுடைய கணக்கிலே ரெண்டுக்கும் சேர்ந்த ஒரு கணக்காக அங்கே இந்த 59 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே வைப்பிலே இடப்பட்டிருக்கின்றதாம். இந்த பணம் எப்படி வந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த ரத்மலானை, தெஹிவள போன்ற பகுதிகளில், ஸ்ரீமல்புர என்று சொல்லப்படுகின்ற பகுதிகள் எல்லாம் 2-3 சொத்துக்கள் வாங்கி இருக்கின்றார்கள். இந்த சொத்துக்களை எல்லாம் சேர்க்கின்ற போது கிட்டத்தட்ட 800 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே வருகின்றது. இந்த பணம் எப்படி வந்தது என்பதுதான் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினருடைய கேள்வியாக இருக்கின்றது. இது இப்போது மாத்திரம் இந்த அரசாங்கம் மாத்திரம் இந்த கேள்வியை கேட்கவில்லை, மாறாக இதற்கு முன்னர் இருந்த நல்லாட்சி அரசாங்கமும் இதே கேள்வியை ராஜபக்சர்கள் தரப்பின் மீது, குறிப்பாக ஜோசித மீது கேட்டிருந்தார்கள். இருந்தாலும் ஜோசித ராஜபக்சவிடம் சரியான பதில் இல்லை. இப்போது அந்த விடயம் மீண்டும் குழி தோண்டி எடுக்கப்பட்டு இப்போது மீண்டும் அது பேசுபொருளாக மாறி இந்த பணம் எப்படி வந்தது இவருக்கு என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. இதிலே மக்களுடைய சொத்துக்கள் பதுக்கப்பட்டு விட்டது, மக்களுடைய பணம் காணாமல் போய்விட்டது என்பதுதான் பலருடைய கருத்தாக பல காலமாகவே இருந்தது. மோசடி கும்பல்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே இந்த பணம் எப்படி வந்தது இந்த யோசித ராஜபக்சவுக்கு என்ற கேள்வியிலே தான் யோசித ராஜபக்சவிடமே சரியான பதில் இல்லை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 800 மில்லியன் ரூபாய்கள் வரையிலான பணம் இவர் அரசாங்கத்திலே உழைத்தாரா? அதாவது அரசாங்கத்திலே என்றால் மஹிந்த ராஜபக்ச காலத்திலே மிக முக்கியமான பொறுப்பிலே, குறிப்பாக கடற்படை சார்ந்த மிக முக்கியமான பொறுப்பிலே இருந்தவர் தான் யோசித ராஜபக்ச. எனவே இந்த யோசித ராஜபக்சவுக்கு அவ்வளவு சம்பளம் இந்த கடற்படையில் ஒன்றும் கொடுக்கப்படவில்லை என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடையதும் நல்லாட்சி கால அரசாங்கத்தினுடைய கருத்தாகவும் இருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பணம் எப்படி வந்தது என்பதை உடனடியாக யோசித ராஜபக்ச தெரியப்படுத்த வேண்டும் என்ற போர்வையில் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போதுதான் யோசித ராஜபக்சவுடைய பாட்டியானது டெய்சி பாட்டி அவர்களுடைய கணக்குக்கு அதிகமான பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்திருக்கின்றது இந்த வங்கி கணக்குகளில். இதன் அடிப்படையிலே அவரும் மிக முக்கியமான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு இப்போது நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இவை அத்தனைக்கும் பொறுப்பு யோசித ராஜபக்ச தான். மாறாக டெய்சி பாட்டி என்பது வெறும் ஒரு பெயர் தான். அதாவது டெய்சி பாட்டியிலே எந்த பிழையும் இருக்க வாய்ப்பும் இல்லை. காரணம், அவர் இப்போது முதுமை தழுவியவர். அவருடைய கணக்கை பயன்படுத்தி யோசித ராஜபக்ச மோசடிகள் செய்தார் என்பதுதான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு பிடித்திருக்கின்ற ஒரு புடிமானமாக இருக்கின்றது. எனவே இதற்கு முன்னர் யோசித ராஜபக்சவை கைது செய்திருந்தார்கள். ஆனாலும் பின்னர் பிணையிலே விடுவித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அதை நாங்கள் முற்றுமுழுதாக விட்டுவிட மாட்டோம், முழு சொத்தையும் நாங்கள் பறிமுதல் செய்வோம், மோசடியான பணத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்ற அடிப்படையிலே இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இப்போது தீவிரம் காட்டி வருகின்றார்கள். அதன் ஒரு அங்கம்தான் யோசித ராஜபக்சவிடம் சரியான பதில் இல்லை, எப்படி இந்த பணம் வந்தது என்பது பற்றி இந்த டெய்சி பாட்டியிடமாவது இருக்கின்றதா என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக டெய்சி பாட்டியிடமிருந்து இனி எந்த தகவலும் எடுக்க முடியாது என்பது வெளியே வந்திருக்கிறது. காரணம், 97 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவராக இருக்கின்றார். எனவே அவருக்கு தான் காலை என்ன சாப்பிட்டேன் என்பது கூட தெரியாத அளவிற்கு இருக்கின்றார். தன்னுடைய பெயர் மாத்திரம்தான் அவருக்கு தெரிகின்ற அளவிற்கு இருக்கின்றது. எல்லோரும் இந்த அரளை வேந்தர் என்று சொல்வார்கள். எனவே அந்த அளவிற்கு அவருடைய நிலை இருக்கின்ற போது அவரிடமிருந்து எந்த தகவலையும் எடுக்க முடியாது. இதனால் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரும் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்துகின்ற போது அவருக்கு பிணை வழங்குவதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். குறிப்பாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அவரை கைது செய்து இழுத்துச் சென்றது என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் வருவது படு பிழையான வேலை. மாறாக மிக அன்போடு அந்த பாட்டியை நடத்தி இருந்தார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இப்போது மஹிந்த தரப்பு குறிப்பிடுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த விடயம் சார்ந்து, அதாவது இந்த டெய்சி பாட்டி கைது செய்யப்பட்ட விடயம் சார்ந்து நாங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவை நாடப் போகின்றோம். ஒரு வயோதிப பெண்ணவர், அதோடு அவருக்கு காலை உணவு கூட கொடுக்கவில்லையாம், அதோடு அவரை பராமரிக்கின்ற தாதியரை உள்ளே விடவில்லை என்ற அடிப்படையிலே மஹிந்த தரப்பு, அதாவது ராஜபக்சக்கள் தரப்பு இந்த CID மீது இப்போது குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மீது குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவை நாடப் போகின்றோம், அங்கே முறையிடப் போகின்றோம் என்ற செய்தியையும் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த 800 மில்லியன் ரூபாய் எப்படி வந்தது என்ற கேள்வியைத்தான் இப்போது மீண்டும் மீண்டும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் யோசித ராஜபக்சவிடம் கேட்டு வருகின்றார்கள். ஆனாலும் அது வெளிவராத உண்மையாகவே இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான முடிவுகள் எடுக்கப்பட போகின்றது என்பது. அதோடு இன்றைய தினம் இந்த Mervyn Silva கைதுக்கான காரணங்களும் வெளியாகிவிடும். Mervyn Silva ஏன் கைது செய்யப்பட்டார், எதற்காக கைது செய்யப்பட்டார், அவரும் சர்ச்சைகளுக்கு பேர் போன ஒரு நபர் தான். சும்மா சொல்லிவிடக்கூடாது, சர்ச்சை என்றால் சர்ச்சை, அப்படி ஒரு ரவுடி போன்று செயற்பட்டவர் தான் இந்த Mervyn Silva. எனவே இவரும் இப்போது கைது செய்யப்பட்ட விடயம் கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.